முருகனை வழிபட்டால் பெறப்படும் வாழ்வியல் நன்மைகள். முருகன் என்பது வீரத்திற்கும் ஞானத்திற்கும் அருளுக்கும் தெய்வீக வடிவமாக விளங்கும். முருகனை உண்மையான பக்தியுடன் வழிபட்டால் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் பெறலாம். முருகன் வழிபாடு நெருக்கடிகளை தீர்த்திடும், எதிரிகளை வெல்ல உதவும், நல்ல மனச்சாந்தி தரும். முருகனை வழிபடும் வழிகள் பல வகையாக உள்ளன. கந்த சஷ்டி விரதம், தைப்பூசம் விரதம், காவடி எடுப்பது, வேல் வழிபாடு, ஆறுபடை வீடு யாத்திரை போன்றவை மிகப்பெரிய ஆன்மீக பலன் கொண்ட வழிபாட்டு முறைகளாகும். முருகன் வழிபாட்டின் முக்கிய பலன்கள். மன அமைதி மற்றும் உறுதி பெறலாம். முருகன் வழிபாடு திடமான மனநிலையை வழங்கும். எதிர்பாராத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க உறுதியும் துணிவும் கிடைக்கும். நோய்கள் தீரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். வேல் வழிபாடு மற்றும் அபிஷேகம் செய்வது உடல் நோய்களை நீக்கும். பாலாபிஷேகம் செய்வது நல்ல ஆரோக்கியம், புத்திசாலித்தனம் தரும். கல்வியில் முன்னேற்றம். மாணவர்கள் முருகனை வழிபட்டால் நினைவு திறன் அதிகரிக்கும். ஓம் சரவணபவ மந்திரம் சொல்லுவது கவனக்குறைவு நீங்கி புத்திசாலித்தனம் வளர உதவும். வியாபாரம் மற்றும் பணவரவு அதிகரிக்கும். முருகன் வழிபாடு தொழில் மற்றும் பணவரவுக்கு பெரும் ஆதாரமாக இருக்கும். திருச்செந்தூர், பழனி, திருத்தணி கோயில்களில் வழிபட்டால் வியாபாரத்தில் வளர்ச்சி காணலாம். குடும்ப வாழ்வில் ஒற்றுமை ஏற்படும். முருகன் வழிபாடு குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் அதிகரிக்க உதவும். தம்பதியர் முருகனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும். வழியில் வரும் தடைகள் அகலும். முருகனை வழிபடுவதன் மூலம் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். வேல் வழிபாடு செய்வதால் எதிரிகள் விலகி வாழ்வில் வெற்றி பெறலாம். முருகனை வழிபட சிறந்த முறைகள். கந்த சஷ்டி கவசம் பாடுதல் முருகனின் அருள் சக்தியை பெற உதவும். ஆறுபடை வீடு யாத்திரை செல்வது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். வேல் வழிபாடு செய்யல் தடைப்பட்ட காரியங்கள் வெற்றியாக முடியும். முருகன் கோயிலில் அபிஷேகம் செய்வது மனதிற்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கும்.